தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதினச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நாளைக்கு யார் யார் பணம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாங்க விஷயம் சொல்கிறேன். ஆண்டாள் கோவில் மிகப்பெரிய லெவலில் அன்னதானம் நடக்க போகுது. ரேவதி நட்சத்திரம் பெரிய அடுத்த கட்ட நகர்வுனா நிச்சயமாக நீங்கள் அதுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம், அண்ணனும் ரேவதி நட்சத்திரம் பெரிய விஷயம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியாது இல்லை. ஆனால் நான் இன்னைய காலகட்டத்தில் நான் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயந்தான் வாஸ்துல. வாஸ்து வந்து ஒரு நம்ம முன்னோர்கள்லாம் வந்து எப்படின்னா, ஒரு டயத்தில் வாஸ்து பார்த்தாங்க. அப்போ வாஸ்து எப்படி பார்த்தாங்க? வாஸ்துங்கிறத விட பஞ்சபூதங்களை சரியாக அமைச்சாங்க. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை வைக்கக்கூடிய இடங்களை கரெக்டாக வச்சாங்க. அதை மாற்றி அமைக்கும் பொழுது ஒரு கேணியை வந்து வடகிழக்கு மூலையில் தான் வெட்டுனா அவங்க தோட்டத்துக்கு சரியாக இருக்குங்க. ஒரு மாற்றி அமைக்கல அந்த அந்த குடும்பங்கள் சரியாக அமையாமல் போயிடுச்சு. இதுதான் உண்மை. அப்போ யாருக்காக இருந்தாலும் நிச்சயமாக நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் பொதுவானது. அதாவது எதுக்கு யாருக்குமே பொதுவானதுன்னா எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ நான் வந்து பெரிய ஆளுன்னு நான் சொல்லவே கிடையாது. எப்பயுமே ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். ஒரு டிராயிங். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்களை நிறைய இடங்களை பார்த்து குழப்புற மாதிரி இருக்கேன்னு பயப்படுவீங்க. நீங்கள் முதல்ல அந்த விஷயத்தை முதல்ல தெளிவு பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் டிராயிங் போடுறதுக்கு முன்னாடி 100 தடவை என்ன 200 தடவை கூட டிராயிங் போடலாம். இப்போ நம்ம இதில் இருந்துக்கிட்டே நம்ம எப்படி டிராயிங் போடணும் அப்படிங்கிற விஷயம் கூட தெரியல. ஒரு வீடு இருக்க, எனக்கு பிரம்மஸ்தானம் எங்கே இருக்குன்னு காட்டுப்பா என் டிராயிங்கில். உங்கள் டிராயிங்கில் வடமேற்கு மூலையில் டாய்லெட் வரக்கூடாது. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு மூலையிலையும் டாய்லெட் வரக்கூடாது. அப்போ தென்கிழக்கு கிச்சன் சொல்லக்கூடியதில் பூஜை ரூம்னு போட்டு தனியாக கட் பண்ணக்கூடாது. முன்னாடி ரிசப்ஷன் சொல்லி ஹாலை தனியாக கட் பண்ணக்கூடாது, ஹாலை தனியாக வளர்க்கக்கூடாது. அப்போ எது மாதிரி அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கேட்டுருங்க. ஒன்றும் பயமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எல்லாரும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, வடக்கும் கிழக்கும் தான் ஓப்பன் இருக்கணும், ஜன்னல் இருக்கணும். நிச்சயமாக வடக்கும் கிழக்கும் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். 100% பண்ணும். 200% என்ன பண்ணுன்னா மேற்கும் தெற்கும் பண்ணும். அதை விட 200% என்ன பண்ணும்? மேற்கு. அப்போ மேலே, அதாவது தென்றல் காற்று. உங்கள் வீட்டுக்குள்ள தென்றல் காற்று வரும்னா மேற்குலையும் தெற்குலையும் பொது சுவர் அமைக்கக்கூடாது. நான் சொல்றது, இப்போ ஒரு மேற்கில் ஒரு ரோடு போகுது அப்படின்னா 4 அடி விட்டுக்கலாம், 3 அடி விட்டுக்கலாம், 6 அடியோ விட்டுக்கலாம், 10 அடியோ விட்டுக்கலாம். நான் சொல்ற விஷயம். அப்போதான் அந்த காற்று வரும் நம்ம வீட்டுக்குள்ள. அப்போ அந்த காற்று மேற்கு தெற்கும் தென்றல் காற்று, வடக்கும் கிழக்கும் வாடை காற்று, நோய்க்கு உருவாக்கக்கூடிய காற்று. அந்த காற்று நான் தவறு சொல்லலை. ஆனால் அதை விட எது தென்றல் காற்றுன்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய மேற்கும் தெற்கும் தான். அப்ப மேற்கும் தெற்கும் பொது சுவர் அமைத்தா சரியா அப்படின்னா நிச்சயமா தவறு.
அப்போ ஒரு 20க்கு 60ல் டிராயிங் போட முடியுமா? நிச்சயமாக போடலாம், சூப்பராக. 20க்கு 60ல் மேற்கில் 1.5 அடி, கிழக்கில் ஒரு 3 அடி, 4 அடி அதை விட்டுட்டு மீதி வந்து இருக்கிற அளவில் அழகாக சூப்பராக ஜம்முன்னு வீடு கட்டலாம். அரை கிரவுண்டில் கட்ட முடியுமானா சூப்பராக கட்டலாம். ஆண்டாள் வாசுப்படி பக்காவாக கட்டலாம். அதுலேயும் நம்ம படிக்கட்டை வந்து வெளியில் போடுறோங்கிறது இல்லாமல் உள்ளே போடுறது தான் சூப்பர். இப்போ இதில் தான் நம்ம எல்லாருமே கவனிக்கணும். அப்போ மேற்குலையும் தெற்குலையும் பொது சுவர் இருக்குங்க அப்படின்னா அது தவறு, நீங்கள் தப்பு. அப்போ ஆரோக்கியங்கிற விஷயம் அந்த வீட்டில் இருக்கவே இருக்காது. நீங்கள் என்னதான் வாஸ்துப்படி நம்ம வீடு கட்டினாலும் மேற்குலையும் தெற்குலையும் ஜன்னல் வைக்கணும். என்ன பண்ணணும்? இப்போ தெற்கு சைடில் கிச்சனை ஒட்டி வாசல்லே ஓப்பனே வைங்க, நல்லதுதான். பெண்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம வீட்டில் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ இதுதான் உண்மை. அப்போ தெற்கு சைடில் 100% உங்கள் வீட்டுக்கு வெளியில் போகிற மாதிரி என்ன பண்ணணும்? ஓப்பன் வைக்கணும். தெற்கு சைடில் ஜன்னல் வைக்கணும், உச்சத்தில் ஓப்பன் வைக்கணும். எப்படி தலைவர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தென்கிழக்கு கிழக்கில் வச்சிங்கன்னா தப்பு. இப்போ நான் என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி வீட்டில் கிச்சனு தனியாக சமைப்பாங்க. உள்ள ஒரு கிச்சனு, வெளியில் ஒரு கிச்சன், 3 கிச்சனு. அந்த 3 கிச்சனுங்க மெயின் கிச்சன்லேருந்து எப்படி போவாங்கன்னா தெற்கு சைடு போக மாட்டாங்க, கிழக்கு சைடில் போயிடுவாங்க. அந்த வீட்டில் முதல்ல அதை மாற்றினேன். அப்போ ஆண்கள் சரியாக செட் ஆகுறாங்க, அதுதான் உண்மை. அப்போ நம்ம பேச்ச ஆண்கள் கேட்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? தெற்கு சைடில் 100% நம்ம ஜன்னல் வைக்கணும். எங்கே வைக்கணும்? ஜன்னல் வைக்கணும், டோர் வைக்கணும் கிச்சனில். நம்ம இப்போ பூஜை ரூம் கான்செப்ட் நம்ம பெரிய லெவலில் ரூம் போடணும்னு ஆசைப்படுறோம். எந்த இடமுமே நான் சொல்லக்கூடிய பகுதியில் எதையுமே நீங்கள் கட் பண்ண யார் உங்களுக்கு நீங்கள் இப்போ என்கிட்ட என்னுடைய ஒரு பெரிய நண்பர், நீங்கள் 1000 டிராயிங் போட்டு வீடு கட்டினீங்க. நான் உண்மையான 1200 டிராயிங் போட்டேன். 1240 டிராயிங் இப்போ ஓடிட்டு இருக்கு. என் டிராயிங் போடுறவங்களுக்கு தெரியும். நான் அந்த ஒன்றுக்கு மேலே 1000 போடுற ஆள்லாம் கிடையாது. 1000 டிராயிங். இப்போ நான் வந்து வீடு கட்டுற ஆள் கிடையாது. என் சொந்த வீடு எட்டு இருக்குது. நான் எங்கள் மணச்சநல்லூரில் நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 25 வீடு நம்ம அந்த இடத்துல ஏரியாவில் நடந்துருச்சு. நான் அதுக்குள்ளே வரல. ஒருத்தர் கேட்குற 1000 வீடு கட்டிட்டார், நான் வீடு கட்டலையே, 1000 டிராயிங் போட்டு கொடுத்தாச்சு. 1200 டிராயிங், 1200 டிராயிங் போட்டதில் இப்போ இந்த 100 டிராயிங்கை எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது எந்த மூலையை நம்ம கட் பண்ணாலும் தப்பாக தெரியுது. அந்த இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்க, யாருக்கு பார்க்குறீங்க? உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் நல்ல நலனுக்காக பார்க்குறீங்க. இப்போ நம்ம பரிகாரம் வைக்கக்கூடாது. அப்போ நான் இந்த இது வைக்கிறேங்க, நான் இதை வச்சுக்கங்க, வச்சா சரியா போயிடும்னு சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய சின்ன பதிவு என்ன பதிவு? உங்களுடைய வீட்டில் நீங்கள் டிராயிங் போடல சரி பண்ணிக்கிறது தான் சிறப்பு.
அதை சரி பண்ணாமல் உங்கள் வாழ்க்கை நான் என்ன பண்ண போகிறேன் சார்? கைலை சார் வந்தால் 10,000 ஃபீஸ் கேட்குறாரு, 5,000 ஃபீஸ் கேட்குறாரு, உண்மையிலே என் ஃபீஸே 20,000 ரூபா தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்ன எனக்கு இருக்குது பயம். 20,000 ரூபா என்னோடய ஃபீஸு. நான் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மெனக்கட்டு வரணும்னா ஒரு டிரைவர் போடணும், டோல் இருக்குது, பெட்ரோல் போடணும், டிரைவருக்கு சாப்பாடு, எனக்கு சாப்பாடு எல்லாமே இருக்குதான். 20,000 ரூபா ஃபீஸ். இப்போ சென்னைனா 25,000 ரூபா ஃபீஸ் வாங்குறேன், நான் தப்பே சொல்லலை. ஏன்னு இப்போ என்னுடைய கண்டுபிடிப்பு அண்ணன் 100% ஏபிசி சொன்ன விஷயந்தான் எல்லாமே. ஆனால் அதுலேயும் ஒரு சில சில விஷயங்களை நான் கிளாரி பண்ணி சரி பண்ணுறேன். அப்போ வீடு அப்படின்னு எடுத்தால் வெளியில் மட்டும்தான் கரெக்டாக இருக்கணுமா அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய இதை ஒவ்வொரு மூலையும் கட் பண்ணி போட்டாலும் அது பாதிப்பு பாதிப்பு தான். நான் சொல்கிற விஷயம் பாதிப்போடு தான் இருப்பீங்க நீங்கள் என்ன தான் இருந்தாலும். ஒரு கிச்சனுக்குள்ளே நான் நல்லா கேட்டுங்க, கிச்சனுக்குள்ளே ஒரு பூஜை ரூமை வடக்கு பார்த்து போட்டிங்கன்னா அந்த மூளை வடமேற்கு மூளை கட்டு தான், அது கட்டு கட்டு தான், அதை மாற்றவே முடியாது. நீங்கள் எப்படி வேணாலும் பேசலாம், நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசலாம், இங்கே ஒரு பேச்சு பேசு, அங்கே ஒரு பேச்சு பேசு, எந்த பேச்சு வேணாலும் பேசு. நான் என்ன பண்ண போறேன்? நீங்கள் உங்கள் வாழ்க்கை. அது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குடும்பம் சரியில்லை, நம்ம கஷ்டத்துக்காக நம்ம ஒரு வீட்டை விற்றுட்டு நம்ம வந்து இடத்த வாங்கி கட்டுறோம். நம்ம கட்டையில் என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல நல்ல விஷயங்களை செய்யணும். நம்ம இப்போ இதுக்கு வந்து நான் காரணம்னு கிடையாது. இப்போ நான் வந்தால் இதுதான் ஃபீஸு, இதுதான் உண்மை. நான் ஓப்பனாக பேசுகிறேன், எனக்கு என்ன இருக்குது பயம்? அப்போ நான் வரேன்னா ஃபீஸ் இல்லாமல் எப்படி வர முடியும்? இதுதான் உண்மை. அப்போ நான் என்ன பண்ணுறோம், நான் வந்து யாரையும் குழப்பணும்லாம் ஆசை கிடையாது. எனக்கு என் 100 வீட்டில் நடந்த விஷயங்கள் தான் சொல்கிறேன். எனக்கே இப்போ என் பொண்ணுக்கு 4 பொண்ணு கட்டி கொடுத்தேன், எங்கள் அக்காவுக்கு கட்டி கொடுத்துருக்கேன், என் தங்கச்சிக்கு கட்டி கொடுத்துருக்கேன், அப்புறம் எங்கள் பெரியம்மா பொண்ணு கட்டி கொடுத்துருக்கேன், பெரியம்மா பையனுக்கு கட்டி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நான் சொல்கிற இடங்கள்ல கட்டின 100 வீடு, என்னுடைய 100 சொந்த வீட்டை வச்சு தான் நான் ரிசர்ச்சே சொல்கிறேன். அப்போ எனக்கு இந்த பாதிப்போடு இருக்க அப்படிங்கிற ஆஹா, அப்போ ஒவ்வொரு ரூமையுமே நம்ம சதுரம் செவ்வகமாக அமைக்கணும். கிச்சனா சதுரம் செவ்வகம், அப்போ மாஸ்டர் பெட்ரூமா சதுரம் செவ்வகம், ஹாலா சதுரம் செவ்வகம், அதுதான் சிறப்பு. அப்போ வீட்டுக்கு வெளியில் சதுரம் செவ்வகமாக அமைச்சிக்கிறது, வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகமாக இல்லை மூளையை கட் பண்ணுறது. ஒரு இடத்துல நிச்சயமாக பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசலாம், பேச்செல்லாம் ஒன்றா நம்பர் பேச்சு, நான் தப்பே பேசலை, நீ எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஒரு வீட்டில் கிச்சன் எப்படி அமைக்கணும், ஒரு மாஸ்டர் பெட்ரூம் எப்படி அமைக்கணும், ஒரு 20க்கு 60ல எப்படி அமைக்கணும்னே தெரியல. நான் வந்து ஒரு கட்டிடத்தை நான் பெரிய லெவலில் கட்டுவேன், எல்லாமே சொல்லலாம். ஆனால் நம்ம மக்களை வந்து யாரையுமே பயமுறுத்தக்கூடாது. மக்கள் வந்து போனால் படுத்தா நிம்மதியாக தூங்கணும். அப்போ கிச்சன் எப்படி அமைக்கணும், பெட்ரூம் எப்படி அமைக்கணும் அப்படின்னு தெரியல. ஒரு 10க்கு 17 லாப்ட்டு போட்டு விட்டா சரியா போயிருமா? இதுலாம் புரியாது. இந்த பிரம்மஸ்தானங்கிற விஷயத்துல நான் சொல்லக்கூடிய இதில் எந்த பில்லர் அமைக்கக்கூடாது, தூண் தூக்கி நிற்கக்கூடாது.
ஹைபீம் போடக்கூடாது. இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. அப்போ ஒரே தடவை டிராயிங் போட்டு கொடுத்துட்டா சரியாக போயிருமா அப்படின்னா ஒரு தடவை எப்படி சரியாக போகும்? அப்போ நிச்சயமாக கீழே வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு தடவை வரணும், பேஸ்மெண்ட் வரையில வரணும். அப்போ கல் வைக்கிறீங்க, அதை பார்க்கணும். திருப்பி ஒட்டுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்க்கணும். உண்மையிலே அப்போ வீடு யாரு கட்டுறீங்க? அந்த தினமும் செய்யக்கூடிய கொத்தனார் செய்யக்கூடிய தவறை சரி பண்ணக்கூடிய அந்த ஒட்டுக்குள்ளே எது இருந்தாலும் சரி பண்ணிடலாம். அப்போ சரி பண்ணி சிறப்பாக அமைக்கிறது தான் வாழ்க்கையில் நல்ல விஷயம். நேரம் நல்லா இருந்தால் தான் முதல்ல நம்மளை கூப்பிடவே முடியும். உங்கள் வீட்டுக்குள்ளே நான் கால் வைக்கிறேன்னா உங்களுக்கு நேரம் சூப்பர்னு அர்த்தம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு கிளாஸை படிச்சுட்டு ஒரு சாதா இதில் போய் படிச்சுட்டு நான் அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம என் தலைவனுடைய கூட இருக்கேன். 2010லேருந்தே நான் இருக்கேன், 9லேருந்தே இருக்கேன். அவன் எப்படி நெழுந்தார், எப்படி போனார், எந்தெந்த இடத்துக்கு போனார், எப்படி கற்றுக்கிட்டாரு, அந்த விஷயத்தை எப்படி ப்ளே பண்ணுறாரு, எப்படி பேச, எனக்கு பேச்சு தெரியாது. நான் வந்து அந்த கோரணையாக பேச தெரியாது எனக்கு. ஆக்சுவலாக நான் பேச தெரியாது. நான் யூடியூப்லலாம் பேசி நான் பெரிய லெவலில் எதுவும் இல்லை. ஆனால் எனக்கு நடந்த கஷ்டங்கள் நடக்கக்கூடாதுன்னு இதை நான் கையில் எடுத்துட்டு அலைகிறேன். அப்போ நான் மாற்றின வீடுகளில் பெரிய மாற்றம் கிடைக்குது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம பூஜை ரூம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வடமேற்கில் கொண்டு போய் போடுறோம், வடமேற்கில் மூலையில் கட் பண்ணி போடுறது அது தவறு. வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் அது தவறு. தென்மேற்கில் கொண்டு போய் பூஜை ரூம் போடுறது அது தவறு. அப்போ அந்த மூளையை போய் ஒரு இடத்த கட் பண்ணி, எப்பயுமே வெளியில் எப்படி வீடு சதுர செவ்வகமாக இருக்கோ அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகமாக எந்த இடத்தையும் கட் பண்ணாமல் அமைக்கணும். இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் 100% இன்னமும் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் தென்மேற்கு அறை இருக்குது அப்படின்னா தென்மேற்கு அறைக்குள்ளே வடமேற்குல டாய்லெட் போட்டால் தப்பு, அந்த மூலையை கட் பண்ணுறீங்க. இல்லை தென்மேற்கு அறைக்குள்ளே தென்கிழக்கில் டாய்லெட் போட்டீங்கனாலும் தப்பு தான். அப்போ இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ ரூம் போடையிலேயே ரூம் போடுறோம், ப்ளஸ் டாய்லெட் போடையிலே அதுலேயே முன்னாடியே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுக்கிறது சிறப்பு, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது வச்சுக்கிறது சிறப்பு. அப்போ ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணுற மாதிரி அமைக்கணும். நீங்கள் வந்து மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே கண்ணாடியை வச்சுக்கிட்டு அது அது நெகட்டிவான விஷயத்தை உருவாக்கும். அப்போ எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து தான் செய்யணும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்ன நடக்கணுங்கிற விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நிச்சயமாக பயன்பெறுங்க ஒவ்வொரு மனையும். அப்போ நிச்சயமாக நீங்கள் மேற்குலையும் தெற்குலையும் பொது சுவர் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பு. அப்போ வடக்குலையும் கிழக்கை விட மேற்குலையும் தெற்குலையும் இடம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக பொது சுவர் இருக்கக்கூடாது. அப்போ மேற்குங்கிறது மிகப்பெரிய பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். மேற்குனாவே சந்திரன், சந்திரனா யாருன்னா பெண், பெண் சம்பந்தப்பட்ட உறவுகளை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அப்போ நிச்சயமாக மேற்க திறந்து வைங்க, ஜன்னல் வைங்க. தெற்கு சைட்லையும் நிச்சயமாக ஜன்னல் வைங்க. எப்பயுமே நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், கிழக்குலையும் வடக்குலையும் தான் ஜன்னல், அது கிடையாது. என்னதான் இருந்தாலும் மேற்குலையும் தெற்குலையும் ஜன்னல் வைக்க ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம போய் இடங்கள்ல பார்க்கக்கூடிய விஷயத்தை தான் நிச்சயமாக பதிவிடுறேன்.
ஒவ்வொருங்களுக்கு பிரச்சனை தீரலைங்கிற இப்போ நான் சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். 100% என்னுடைய குடும்பத்தில் உள்ள வீடுகளை நான் சரி பண்ணுறேன். நிச்சயமாக நான் சரி பண்ணி நான் வீடியோ போடுறேன். என்னுடைய சொந்த வீட்டில் தான் நான் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வச்சுக்கிறதும் வச்சுக்காதும் அது உங்கள் பிரியம். நான் என்ன பண்ண போகிறேன்? அதாவது தலையில் மூட்டையை சுமந்துட்டு போகாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூட்டையை சுமந்துட்டு எதில் போகிறீங்க? நடந்து போகல, சுமந்து போனால் பரவாயில்ல. ஒரு ட்ரெயினில் போகலையோ ஒரு பஸ்ஸில் போகலையோ நான் மூட்டையை நான் என் இதுலேயே வச்சுக்குவேன், என் தலையிலே வச்சுக்குவேன், என் மடியிலே வச்சுருந்தா உங்கள் சுமையோடு நீங்கள் போக போகிறீங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? சொல்லக்கூடிய விஷயம் நல்ல பாதையை கை காட்டுறோம். இதுதான் விஷயம். இப்போ நம்ம போட்ட வீட்லேயே தவறு இருக்குது, இந்த மாதிரி நான் சதுர செவ்வமாக போடலேன்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக நான் ஏதாவது ஒன்று போட்டு சரி பண்ணணும்னு தான் பார்க்குறேன் எல்லாத்தையுமே. இதுதான் உண்மை. இப்போ நான் வந்து இதை வந்து திணிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. பாதிப்பு உங்களுக்கு தான். வாஸ்துக்காரர் என்ன பெரிய எல்லாமே தெரிஞ்சிருமா அவனுக்கு? கிடையவே கிடையாது. அப்போ நான் சொல்கிற வாஸ்து தான் உண்மை அப்படின்னு சொல்கிறதுனா என்ன பண்ணுறது? அப்போ நம்ம வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்க. அதே மாதிரி வடமேற்கு ஒவ்வொரு உள்மூலையும் கட் பண்ணாதீங்க. கட் பண்ணால் தவறு தான். நான் சொல்கிற பதிவு அடித்து பேசுவேன், ஆணித்தரமாக பேசுவேன். ஏன்னா அந்த பாதிப்பு பாதிப்போடையே இருக்குது. அப்போ வீடு எப்படி நம்ம சதுர செவ்வகமாக கட்டுறோமோ, காம்பவுண்ட் எப்படி சதுரம் செவ்வகமாக கட்டுறோமோ, அது மாதிரி ஒவ்வொரு அறையும் சதுரம் செவ்வகமாக அமைங்க. நிச்சயமாக பிரம்மஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேளுங்க டிராயிங் போடையில். அப்போ டிராயிங் போட்டால் ஃபோன் எடுக்கலைன்னா ஃபோன் எடுத்து பேச சொல்லுங்கள். இதுதான் உண்மையான விஷயம். நான் நடந்த பதிவுகளை உண்மையாக பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தான், வெற்றி தான். வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை பண்ணணும். நம்ம இங்கே பேசுகிறது அங்கே சொல்கிறது, அங்கே பேசுறது இங்கே சொல்கிறதெல்லாம் தப்பு. இன்றைக்கி ஓடுற ஓட்டத்தில் நாளைக்கு இன்றைக்கி மூச்சை இழுத்து விட்டாதான் போச்சு, இல்லைன்னா என்னாச்சு? யாராக இருந்தால் என்ன? அப்போ நம்ம நிறைய இடங்களை பார்த்துட்டு நிறைய விஷயங்களை விட்டுட்டு நம்ம வந்து நிற்கிறோம் இந்த இடத்துல. இது வந்து அற்புதமான கலை. இந்த கலையை மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிற விஷயத்தில் தான் இருக்குது. அப்போ மக்களுக்கு நல்ல இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நிச்சயமாக தவறு இருந்தால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்களே மாற்றிக்கலாம். இதில் ஒன்றும் யாரையுமே கூப்பிடணும்ல இல்லை, என்ன கூப்பிடணும் அப்படின்னு சொல்ல யாரையுமே கூப்பிடாதீங்க. படிக்கட்டு வந்து வடகிழக்கில் போட்டிங்கன்னா தப்பு தான், உடச்சிருங்க. தென்கிழக்கில் படிக்கட்டு போட்டால் தப்பு தான். தென்கிழக்கில் டாய்லெட் போட்டுருங்க அப்படின்னா தப்பு தான். கிழக்கில் டாய்லெட் போட்டுருன்னா தப்பு தான். வடக்கில் போய் டாய்லெட் போட்டுருன்னா தப்பு தான். தெற்கில் டாய்லெட் போட்டுங்கன்னா தப்பு தான். நீ நிச்சயமாக யாரையுமே கூப்பிடாது, மாற்றிருங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ எந்த அறையும் நம்ம ஒரு 10க்கு 10 ரூமில் கூட நிம்மதியாக வாழலாம். எப்படின்னா தென்மேற்கில் பணப்பட்டி வச்சுக்கலாம், தென்மேற்கில் படுக்கலாம், தென்கிழக்கில் சமைச்சிக்கலாம். நீங்கள் டாய்லெட் போயிடலன்னா வெளியில் போய் டாய்லெட் போய்க்கலாம். வடமேற்கில் அந்த வடமேற்கு உள்மூலையில் போடக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த மூளையை ஏன் சொல்கிறீங்க சார் இப்படி வடமேற்கு மூலை இப்போ ஏன் சார் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அதாவது வடமேற்குங்கிறது மிகப்பெரிய லெவலில் ஆண்டியை கூட அரசனாகும்.
அப்போ நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் நான் என்னுடைய ஆண்டிய அரசனாக்கக்கூடிய விஷயந்தான் அது. அப்போ நம்ம சாதாரணமாக இருக்கிறோம்னா நம்ம பெண் தான் மிகப்பெரிய லெவலில் ஒரு வீட்டில் தென்கிழக்கு எப்படியோ அதே மாதிரி தான் வடமேற்கும். அப்போ அந்த உள்மூளை அடைக்கும் பொழுது அந்த மூளை கட்டாது. வீடே என்ன தான் கட்டினாலும் 50 லட்சம் போட்டு கட்ட போறீங்க, 1 கோடி போட்டு கட்ட போறீங்க, நீங்கள் தானே கட்டுறீங்க. இது என்ன அதை கரெக்டாக அமைச்சா என்ன பண்ணுது? அப்போ இதுதான் உண்மை. அப்போ மேற்கில் ஜன்னல் வைக்கணும், அப்போ வடக்குலையும் ஜன்னல் வைக்கணும். அப்போ அந்த ப்ரொஃபஷனே கொடுக்க முடியாது. அந்த வடமேற்கு ரூமுக்குள்ளே அந்த தென்றல் காற்றும் வராது, வடகிழக்கு காற்றும் வராது. அப்போ பெண் சம்பந்தப்பட்ட உறவுகளை மிகப்பெரிய பாதிப்பு இருப்பது இதுதான் உண்மை. அதனால தான் நான் நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கி சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. எப்பயுமே மேற்கும் தெற்கும் பொது சுவர் ஆகாது. பொது சுவர் இருந்தால் அதை வந்து மாற்றி உடச்சி போட்டுங்க, அதுதான் உண்மையான விஷயம். மேற்கும் தெற்கும் தவறான விஷயம். நிச்சயமாக இடம் வேணும். அப்போ தென்றல் காற்று வரணும்னா என்ன பண்ணணும்? இன்றைக்கி நம்ம தலைப்பே இப்படி வச்சுக்கலாம், தென்றல் காற்று வரணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற தலைப்போட வச்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.